தசை மற்றும் எலும்பு வலிக்காக வெளிநாட்டில் பாரம்பரிய சிகிச்சையை முடித்துக் கொண்டுள்ள மாமன்னர் சுல்தான் இப்ராஹிமின் உடல்நிலை நல்ல முன்னேற்றம் கண்டுள்ளது. பஹ்ரைன் நாட்டுக்கு மேற்கொண்ட அலுவல் பயணத்தின் போது மாமன்னரை சந்திக்க வாய்ப்பு கிடைத்த பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அதனை உறுதிப்படுத்தினார். சிகிச்சைக்கு முன்பிருந்ததை விட தற்போது சுல்தான் இப்ராஹிம் நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பதாக அன்வார் சொன்னார். மேற்கொண்டு சிகிச்சைகளை பெறும் முன் மாமன்னர் முதலில் நாடு திரும்ப முடிவு செய்துள்ளார். தேவைப்பட்டால் அவர் சிகிச்சைகளை தொடருவார் என டத்தோஸ்ரீ அன்வார் கூறினார். வெளிநாட்டு சிகிச்சைக்காக பிப்ரவரி ஏழாம் தேதி கிளம்பிய சுல்தான் இப்ராஹிம் வெற்றிகரமாக சிகிச்சைகளை முடித்திருப்பதாகவும் இன்று தாயகம் திரும்பவிருப்பதாகவும் இஸ்தானா நெகாரா முன்னதாக அறிவித்திருந்தது. கேஎல்ஐஏ விமான நிலையத்தில் குடிநுழைவுத்துறை அதிகாரி ஒருவர் பனிரெண்டு வெளிநாட்டு கடப்பிதழ்களுடன் சிக்கிய சம்பவத்தில் போதுமான நடவடிக்கை இல்லை என டிஏபி நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் சாடியுள்ளார். இதுவே சாதாரண குடிமகனாக இருந்திருந்தால் இந்நேரம் அவரை விசாரணைக்கு தடுத்து வைத்திருப்பீர் என Kepong M P Lim Lip Eng கூறினார். தேசிய பாதுகாப்பு பொறுப்பு வழங்கப்பட்டவர்கள் சம்பந்தப்பட்டால் மட்டும் அவர்களுக்கு சாதகமாகவே அரசு நிறுவனங்களின் செயல்பாடுகள் இருக்கின்றன. இது திறமையற்றது மட்டுமல்ல, தவறுகளுக்கு பொறுப்பேற்கும் பண்பில்லாத பழக்கமாகும். மக்கள் கேட்பது உண்மையான பதில்களை, ஒன்றுக்கும் உதவாத உள்கட்ட மறு ஆய்வை அல்ல என ஆங்கில செய்தி ஊடகத்திடம் லிம் காட்டமாக கூறினார். சம்பவம் நடந்த ஒரு வாரத்திற்கு பிறகே அதிகார தரப்பிடம் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையமான எம்ஏசிசியின் முழு விசாரணைக்கு வழிவிடாமல் போலீசும் இது ஒரு துறை சார்ந்த உள் விவகாரம் என முடிவுக்கு வந்துள்ளது. அப்படியானால் உயர்மட்ட அளவில் விவகாரத்தை மூடி மறைக்க முயற்சி நடக்கிறதா என அவர் கேள்வி எழுப்பினார். ஜனவரி ஒன்றாம் தேதி நிகழ்ந்த அச்சம்பவம் தொடர்பில் நெறிமுறை விசாரணையை தொடக்கியிருப்பதாக குடிநுழைவுத்துறை தலைமை இயக்குநர் ஜக்காரியா ஷாபான் முன்னதாக கூறியிருந்தார். ஈராயிரத்தி இருபத்தி ஆறு மலேசியாவுக்கு வருகை தரும் ஆண்டை விளம்பரப்படுத்தும் முழு பிரச்சார வீடியோவுக்கான செலவு ஒன்று புள்ளி ஒன்பது மில்லியன் ரிங்கிட் ஆகும். அந்த வீடியோ நாற்பது நிமிடங்களுக்கு ஓடும் என சுற்றுலா கலை பண்பாட்டு அமைச்சர் டத்தோஸ்ரீ Tiong கிங் சிங் கூறினார்.
மக்களவையில் மஸ்ஜித் தானா நாடாளுமன்ற உறுப்பினர் மாஸ் எர்மியாத்தி சம்சுடின் கேட்ட கேள்விக்கு அமைச்சர் அவ்வாறு பதிலளித்தார். இந்த விளம்பர வீடியோ தயாரிப்பு முறையான டெண்டர் மூலம் மேற்கொள்ளப்பட்டது. அனைத்து ஒப்புதல்களும் நிதி அமைச்சிடமிருந்து பெறப்பட்டன. டீசர் எனப்படும் ஒரு முன்னோட்ட வீடியோ மட்டும் அமைச்சுக்கு இலவசமாக செய்து கொடுக்கப்பட்டதாக அவர் சொன்னார். முழு நாற்பது நிமிட வீடியோவை தவிர அந்தந்த மாநிலங்கள் மற்றும் குறிப்பிட்ட சுற்றுலா அம்சங்களில் கவனம் செலுத்தும் சிறு சிறு வீடியோக்களும் உள்ளன. இதற்கு முன் வெளியிடப்பட்ட டீசர் வீடியோவில் நாட்டின் பெரும்பான்மையினரான முஸ்லிம்களின் கூறுகள் போதுமான அளவில் இடம்பெறவில்லை என பெர்சாத்து மற்றும் பாஸ் கட்சிகளின் இளைஞர் பிரிவுகள் பிரச்சினை எழுப்பின. இந்து ஆலயங்கள் மற்றும் கிறிஸ்துவ தேவாலயங்களுக்கு வீடியோவில் முக்கியத்துவம் வழங்கப்பட்டிருப்பதாக அவை குற்றம் சாட்டியதால் சர்ச்சையானது. ஆனால் அது வெறும் டீசர் வீடியோ மட்டுமே. பின்னர் வெளியிடப்படும் முழு வீடியோவில் அனைத்து அம்சங்களும் இடம்பெற்றிருக்கும் என டத்தோஸ்ரீ Tiong ஜனவரி ஒன்பதாம் தேதி உறுதியளித்திருந்தார். பினாங்கு பட்டவத்தில் கண் வடிவிலான ஜல்லி மிட்டாய் தொண்டையில் சிக்கிக் கொண்டதால் ஆபத்தான நிலைக்கு சென்ற பத்து வயது சிறுவன் முகமது ஃபாமி ஹாஃபிஸ் முகமது ஃபக்ருடின் மரணமடைந்துள்ளான். பினாங்கு பெரிய மருத்துவமனையில் குழந்தைகளுக்கான தீவிர சிகிச்சை பிரிவில் நேற்றிரவு பதினோரு மணிக்கு ஃபாமியின் உயிர் பிரிந்ததாக அவனது அத்தை கூறினார். இன்று காலை ஃபாமி நல்லடக்கம் செய்யப்படுகிறான். சுங்காய்டுவா காஃபா சமய வகுப்பில் செவ்வாய்க்கிழமை பிற்பகலில் ஃபாமி மயங்கி விழுந்ததை அடுத்து ஆம்புலன்ஸ் வரவழைக்கப்பட்டது. மருத்துவ பணியாளர்கள் அவனது தொண்டையிலிருந்து ஜெல்லி மிட்டாயை தோண்டி வெளியே எடுத்த போதும் அவனுக்கு சுயநினைவு திரும்பவில்லை. இதனால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டான். தீவிர சிகிச்சை பிரிவில் உடல்நிலையில் எந்த மாற்றமும் இல்லாமல் இருந்த நிலையில் ஃபாமி உயிரிழந்துள்ளான். தான் படிக்கும் சமய வகுப்புக்கு அருகிலிருக்கும் ஒரு கடையிலிருந்து அவன் அந்த ஜெல்லி மிட்டாய்களை வாங்கியதாக கூறப்படுகிறது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
தி கார்டன்ஸ் மிட்வேலி பேரங்காடி மற்றும் கே எல் ஈகோ சிட்டி அருகேயுள்ள ஆற்றில் நேற்று மாலை மூன்று மீட்டர் நீள முதலை தென்பட்டதால் மாநகரவாசிகள் அதிர்ச்சி அடைந்தனர். சமூக ஊடகங்களில் அது வைரலானதை அடுத்து அவ்விரு வணிக வளாகங்களையும் இணைக்கும் பாலத்தில் ஏராளமானோர் கூடினர். கிள்ளான் ஆற்றில் குறிப்பாக சம்பவ இடத்தில் முதலைகள் நடமாட்டம் மிகவும் அரிதாகும். இந்நிலையில் பொது தற்காப்பு படையான ஏ பி எம் வீரர்கள் அங்கு நிலவரத்தை தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். அவர்களுடன் போலீஸ், தீயணைப்பு மீட்புத்துறை, பெர்ஹிலித்தான் எனப்படும் வனவிலங்கு மற்றும் தேசிய பூங்காக்கள் துறையினரும் அங்கு முகாமிட்டுள்ளனர். ஆற்றில் படகை இறக்கி முதலையை பிடிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. பொறியும் பொருத்தப்படும் என பிரிக்ஃபீல்ட்ஸ் போலீஸ் கூறியது.
முதலை பிடிபடும் வரை அப்பகுதியிலிருந்து சற்று தள்ளியே இருக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர்.
ஒரு லொகேஷன், பத்து ஃபெஸ்டிவல்ஸ், நூறுக்கும் அதிகமான பிரபலங்கள், இருநூறுக்கும் அதிகமான பூத்கள், ஆயிரத்திற்கும் அதிகமான போட்டியாளர்கள், ஒரு லட்சம் வாடிக்கையாளர்கள். மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் the largest indoor Deepavali expo என பெயர் பதித்த கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் South East Asia Bollywood Festival and Indian Trade Expo இருபத்தாறு மார்ச்ல இருந்து ஒன்று ஏப்ரல் வரை சுத்ரமால் ஜோபாரு ஜோரில். எதிர்பாராததை எதிர்பாருங்கள், திரண்டு வாருங்கள். Let's create lasting memories.
Putrajaya பிரிசின் பதினொன்றில் உள்ள தேசிய பள்ளியின் முன்புறம் நேற்று மாலை காரால் மோதப்பட்டு எட்டு வயது சிறுவன் படுகாயமடைந்துள்ளான். தலையின் பின்புறத்தில் விரிசலும் உடலின் பல்வேறு பகுதிகளில் அவன் காயமடைந்திருக்கும் நிலையில் தொடர்ந்து பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மாலை நான்கு நாற்பத்தைந்து மணியளவில் பாதசாரிகள் பாதையிலிருந்து பள்ளியின் முன்புறம் சாலையை கடந்தபோது பெண்ணொருவர் ஓட்டி வந்த கார் அச்சிறுவனை மோதியது. இதனால் காருக்கடியில் அவன் சிக்கிக்கொள்ள தீயணைப்பு வண்டி வருவதற்குள் அங்கிருந்த பொதுமக்கள் ஒன்று சேர்ந்து காரை கவிழ்த்து அவனை வெளியே மீட்டனர். சிறுவன் உடனடியாக புத்ராஜெயா மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டான். அச்சம்பவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு சாலை போக்குவரத்து சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்படுவதாக புத்ராஜெயா போலீஸ் கூறியது.
இந்த தேங்காய் எண்ணெய் சமையல்ல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு?
கேரளாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரேனாயூர் சமையல் தேங்காய் எண்ணெயில சமையல் செஞ்சு சாப்பிட்டா தரமாவும் இருக்கும், அறுசுவையாவும் இருக்கும்.
ஆரோக்கிய சமையலின் ஆரம்பம்.